சிக்கனு, மீன், மட்டனு, காடை, இறாலு, தலைக்கறி.
ராமேஸ்வரத்துலேருந்து காரைக்குடிக்கு சாப்பிட்றதுக்காக நாங்கள் கிளம்பி வந்திருக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், பிரியா மெஸ் சாப்பாட்டுக்கு ஃபேமஸான இடங்க. தலைக்கறி, இது வந்து தலைக்கறிங்க. இது வந்து சிக்கன் லெக் பீஸ் மட்டும் இருக்குது. இங்கே ஒரு ஒரு மீன்லாம் வந்து செத்து போய் எத்த தண்டி மீன் செத்து போய் கிடக்கும் பாருங்க. இது வரையில என் வீடியோவில் வந்து சம்பவம் அப்படிங்கிறது நடக்காம இருந்தது இல்லைல்ல.
மதுரை மதுரை மிஞ்சி போச்சு,
ஆ மிஞ்சி போச்சு என்ன? காரைக்குடி காரைக்குடி தாயா. நல்லா இருக்கா? எல்லாமே டேஸ்ட்டு பட்டையை கிளப்புது. அஞ்சு பேருக்கு வந்து பில்லு பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கறி, விரால், அது இதுன்னு வாங்கியாச்சு. ஆனால் ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்துலேருந்து காரைக்குடிக்கு சாப்பிட்றதுக்காக நாங்கள் கிளம்பி வந்திருக்கோங்க. காரைக்குடி இங்கே சொன்ன உடனே சாப்பாட்டுக்கு ஃபேமஸான இடங்க. ஏன்னா செட்டிநாட்டு சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அந்த செட்டிநாட்டு சாப்பாட்டுக்குன்னு ஃபேமஸான ஒரு இடம் பார்த்தீங்கன்னா பிரியா மெஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. யூடியூப்லேயும் அதிகமாக வீடியோ வந்திருக்கு. அங்கே என்ன தான் அப்படி இருக்குது ஃபேமஸாக அப்படிங்கிறத நம்ம போய் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நம்ம டீமாக யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொக்கி உட்காந்துருக்காப்புல, நம்ம அண்ணன் உட்காந்துருக்காப்புல, அப்புறம் ரா ராமண்ணே இந்தா அண்ணே அண்ணன் தான் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காப்புல சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம டிரைவரு அவரும் இப்போ கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காப்புல. நல்லுக்குமார் இங்கிட்டு காமிங்க, நல்லுக்குமார். எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து போய்கிட்டு இருக்கோம். சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னா நல்லுக்குமார் தான் வந்து பொறுப்பு. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அந்த வந்த ஹோட்டல் இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய ஃபேமஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு இடத்து ஒரு விஷயத்தை நான் காமிக்கிறேன் பாருங்க. என் பின்னாடி பாருங்க, பாருங்கள் எவ்வளோ பெரிய பார்க்கிங்கன்னு. அவ்வளோ பெரிய ஹோட்டல் தான் போல இருக்குது. போய் பார்ப்போம். சாப்பிட்றதுக்கு முன்னால் இன்னொரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். காரைக்குடியில் ரெண்டு விஷயம் ஃபேமஸ். ஒன்று சாப்பாடு, ரெண்டாவது இந்த மாதிரி பழமையான கட்டடம், பழமையான அந்த இது பேர் என்னென்ன சொல்லுவாங்க, இந்த ஆயிரங்கால் செட்டிநாடு வீடு. செட்டிநாடு வீடு அப்படின்னாவே செம்ம ஃபேமஸ்ஸு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அந்த வீடியோலேயே பயங்கரமாக தெரியுது பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், Priya mess, Sri Priya mess number one போட்டிருக்காப்புல. இங்கே பாருங்கள், ரொம்ப பாரம்பரியமானது அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த பிரியா மெஸ். உள்ளே எப்பயுமே கூட்டம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குங்க. போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் கூட்டம் கூட்டம் சரியான கூட்டங்க. இங்கே காரைக்குடியில் தேடி வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் இங்கே இருக்கிற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக உட்கார்றதுக்கு இடமே கிடைக்கலங்க. அங்கே இங்கே துண்டு துண்டாக நம்ம ஆட்கள் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்துருக்காங்க. இங்கே அண்ணன் வந்து உட்காந்துருக்காப்புல. அது மாதிரி வந்து ராமண்ணன் பக்கத்தில் உட்காந்துருக்காப்புல.
சொக்கி வந்து பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்காப்புல. இன்னொரு டிரைவர், நம்ம டிரைவர் அண்ணனை காணோம், அவர் அங்கிட்டு தனியாக போய் உட்காந்துட்டாப்புல. இடம் இடம் பிடிக்க போயிருக்காப்புல. பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு என்ன ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு கூட எனக்கு தெரில. லிஸ்ட்டு வரட்டும் பார்த்துக்குவோம். இதுவரையில என் வீடியோவில் வந்து சம்பவம் அப்படிங்கிறது நடக்காம இருந்தது இல்லைல்ல. ஒவ்வொரு வீடியோல சம்பவம் நடக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் வந்து சாப்பாடை எடுக்கும்போது வந்து என் காலில் வந்து கொட்டி விட்டாப்புல. அண்ணா இருங்க, கொடுங்கண்ணே கொடுங்க, நான் தொடச்சிக்கிட்டேன். என்னண்ணே போட்டுக்கிட்டு அதை வந்து நான் தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். அதாவது என் வீடியோவில் இது வந்து சம்பவம் நடக்காம இருந்தது கிடையாது. சம்பவங்கிற வார்த்தை எப்படியாச்சும் வந்துரு வந்துருச்சு பட்டுருச்சு. ரசம் என் ஃப்ரெண்டு வந்து ரசம் குடிச்சு பார்த்தாரு. போகும்போது கழுவிக்குவோம். இங்கே பாருங்க, தண்ணி கூட வந்து இங்கே பாட்டில் தான் வைக்கிறாங்க. இதான் ஒரு வேலை ஸ்பெஷலோ, அவங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டியே வைக்கிறாங்க. அப்போனா இது வந்து ஃப்ரீயாக தானே இருக்கும்?
Free free including the food.
ஆ free தானே? அப்படியா? Right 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 right. இது என்னமோ வச்சுருக்காப்புல, முருங்கைக்காய், முருங்கைக்காயில் ஏதோ கூட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து பட்டாணி, மஞ்சள் கலர் பட்டாணியில் ஏதோ பண்ணி வச்சுருக்காப்புல. ம் நல்லா இருக்குங்க. காரைக்குடி ஸ்டைல், காரைக்குடி ஸ்டைல் தான்யா.
சிக்கனு, மீன், மட்டனு, காடை, இறாலு, தலைக்கறி, பெப்பர் சிக்கன், chettinad chicken இருக்குது, நண்டு இருக்குது, மூளை இருக்குது.
ம் ரைட்டு. ம் சரி, நண்டு எவ்வளோண்ணே? நண்டு நண்டு
இரநூத்தி நாற்பது ரூபாண்ணே.
இரநூத்தி நாற்பது.
அண்ணே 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 கொஞ்சம் ரைஸ்.
சாப்பாடு வச்சிட்டாப்புல. நாட்டுக்கோழி கிரேவி வைக்கிறாப்புல.
மீன் குழம்பு இருக்கா?
அண்ணா டேஸ்ட்டு சொல்லுங்கள், எப்படி இருக்குது நாட்டுக்கோழி கிரேவி? நல்லா இருக்கா?
ஊறுகாய் தொக்கு மாதிரி பண்ணியிருக்கிறார்.
ஊறுகா?
தொக்கு மாதிரி
ம்
நல்லா இருக்கிறது.
சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்களா?
நல்லா சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்டாக இருக்கு.
சூப்பராக இருக்குது. தொக்கு நல்லா இருக்கு.
தொக்கு நல்லா இருக்கு. மக்களை எல்லாரும் டேஸ்ட் சொல்லிட்டாங்க, நான் டேஸ்ட் சொல்கிறேன். தொக்கு மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. சிக்கன் கிரேவி தொக்கு நல்லா இருக்கு. இந்த கருவாட்டு குழம்பு ரெண்டு நாள் கழிச்சு சுட வச்சு சாப்பிட்டோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. அந்த டேஸ்ட் எனக்கு வந்து உண்மையிலுமே அந்த பிடிச்ச டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த முருங்கைக்காயை சாப்பிடும் போது எங்கள் அப்பத்தா நினைவு வந்துச்சு. எங்கள் அப்பத்தா வந்து இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க ஞாபகம் வர்ற அளவுக்கு எங்கள் அப்பத்தா எப்படி செய்யுமோ அதே டேஸ்ட்டில் அப்படியே பண்ணியிருக்காங்க.
நண்டுக்கிறேனே.
கொஞ்சம் மன வருத்தம், ஆனால் சாப்பாடு வந்து அருமை. தலைக்கறி, இது வந்து தலைக்கறிங்க.
இது வந்து சிக்கன் லெக் பீஸ் மட்டும் இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாப்புல.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி
ஸோ நண்டு தொக்கு வந்து கேட்டிருக்கேன். ஆ வைங்கண்ணா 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 வைங்கண்ணா.
நண்டு கிரேவி.
இதோட டேஸ்ட்டை பார்த்து நான் சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஆனால் மூளை கேட்குறீங்க.
நண்டு தொக்கு ம் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு வந்து மூஞ்சில் அடிக்கலைங்க. மூஞ்சில் அடிக்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே டேஸ்ட்டு பட்டையை கிளப்புது. எனக்கு இந்த சாப்பாட்டில் வந்து லைட்டாக ஸ்வீட்ஸு கலந்த மாதிரி அந்த டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது பொதுவாக அந்த கருவாட்டு குழம்பெல்லாம் வந்து ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஸ்வீட் வந்து ஸ்வீட் மாதிரி இருக்கும். அந்த ஸ்வீட்ஸ் மாதிரி இருக்கும்ல, ஸ்வீட் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த ஸ்வீட் மாதிரி இருக்கா?
பட்டாணி எடுத்து வந்துருவேன்.
எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே அந்த இனிப்பு வந்து சேர்ந்துருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையிலுமே.
மீன் குழம்பு
நண்டு தொக்கும் அதே ஸ்வீட் மாதிரி இருக்கு, கோழி குழம்பும் நல்லா இருக்கு. இது ரெண்டுக்கும் காம்பினேஷன், அதாவது ரெண்டையுமே வந்து காம்பினேஷன் பண்ணி பார்த்து எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எதுக்குமே எதுவுமே சலிச்சது இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நம்ம ஆளு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்ல. இங்கே ஒரு ஒரு மீன்லாம் வந்து செத்து போய் எத்த தண்டி மீன் செத்து போய் கிடக்கும் பாருங்க. ப்ரோ எப்படி இருக்கு சாப்பாடு?
ஆ ஆ செம்ம
டேஸ்ட்டு இங்கிட்டு
பிரமாதமா இருக்கு. எங்க ஊர்ல மதுரை கூட இல்லை, மதுரை மிஞ்சி போச்சு.
ஆ மிஞ்சி போச்சு என்ன?
karaikudi
karaikudi karaikudi தாயா? ப்ரோ நீங்க என்ன தலைக்கறியா? போடு போடு போடு,
செட்டிநாடு பிரியாணி தான் கேள்விப்பட்டிருக்கேன். செட்டிநாடு சாப்பாடு வேற மாதிரி பிரியாணி
வேற லெவல். பிரியா மெஸ்ஸு. நீங்க ஆ கடைசியில் தயிர் ஊற்றிருக்கீங்க போல இருக்கு.
வேற மாதிரி சாப்பாடு. ஆமா, தயிர் ஊற்றி ஃபினிஷ் பண்ண
ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணிருந்தேண்ணா. தலைக்கறி எப்படி இருந்துச்சு? தலைக்கறி தலைக்கறி ஆ நீங்கள் வாங்கலையா? இந்த இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்லையில வேறு இதான் தலைக்கறி. புரியல, ராலா அது?
ஆளு தலைக்கு ரெண்டு ஒன்று வரும்.
ஆ ஸோ கடையில் எப்பயுமே கூட்டம் கூட்டம் ரஸ்ஸாக தாங்க இருக்குது.
இடம் பிடிக்கல, இடம் பிடிக்க முடியல.
சரியான கூட்டம். ஆமாம்
பேசிக்காலு
மக்கள் சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. அது மாதிரி முட்டாய் போட்டு வச்சுருந்தாங்க உள்ள, அந்த சீரக மிட்டாய். அதுக்கப்புறம் சீரகத்தையுமே பெருஞ்சீரகம் அதையுமே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து வாய்க்கில் போட்டு அரைச்சிக்கிட்டு போவோம். ஏன்னா வந்து இது செமிக்கிறதுக்காக. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. அஞ்சு பேருக்கு வந்து பில்லு பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கறி விரால் அது இதுன்னு வாங்கியாச்சு. ஆனால் ஆயிரத்தி நானூறுரூவா தான் பில்லு வந்துச்சு. பில்லும் கம்மி தான், அதுக்கேற்ற டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. எப்படின்னு இருந்துச்சு?
சூப்பராக
சூப்பராக இருந்துச்சான். கார்லேயே உட்காந்து ஆரம்பித்தோம் வீடியோவை, கார்லேயே உட்காந்து முடிச்சு வச்சுருவோம்.
செம்ம.
டேஸ்ட்டு வேறு லெவலு, வேறு லெவலு பண்ணிட்டாப்புல உண்மையிலுமே. நம்ம டேஸ்ட்டு பார்த்து சொல்லணும்னு வந்தோம்ல,
ஆனால் நம்ம சீட்டுக்கு ஆப்போசிட்ல எதுவுமே வாங்க மாட்டேன்னு சொல்றேன்.
ஆ ஒன்றுமே வாங்கலைண்ணே. நம்ம ஆ நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இப்போதான் ஜனம்
எல்லாமே கிரேவி தான், குழம்பு கிடையாது.
ஆனால் என்ன ஒரு குத்துனா, ராமேஸ்வரத்தில் மீன் கிடைக்கு, அங்கே மீன் சாப்பிட்டது பார்த்தா என் தலைவன் இங்கே வந்து மீன் சாப்பிட்டா பார்த்தீங்களா,
தொக்கு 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 அது பேர்.
மீன் பிரியர்,
அதுதான் அதுதான் வந்து ஹைலைட்டு.
வைட்டமின் ஏ, அதனால வைட்டமின் சாப்பிடணும்.
நம்ம எல்லா ஊருக்கும் மீன் குழம்பு ஃபஸ்ட்டு கேட்போம்.
ம்
எல்லாருமே அண்ணன் மீன் குழம்பு தான் கேட்டாப்புல.
மீன் குழம்பு எந்த ஊராக இருந்தாலும் சரி.
அண்ணன் தான் சொல்லிக்கிருந்தாப்புல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. அண்ணா எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு?
அவர் அவர் லைக் ஆயிட்டார்,
நல்லா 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 இருந்துச்சு,
ஆ நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சுல.
லைக் ஆகி இதாகிட்டாரு.
நல்லா இருந்துச்சு. செம கூட்டம், சூப்பராக இருந்துச்சு
ஆனால் சாப்பிட்றதுக்கு ஓரளவு கூட்டம் வரணும்.
ம் ரைட்டு.
சாப்பாடு.
ஆனால் லைன் பை லைனாக வச்சா வச்சுக்கிட்டே இருப்பாப்புல.
தேடி போகிறோம்ல, எவ்வளோ கூட்டம் தேடி வருது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இருக்குல்ல அலையமலை அது
ரைட் ரைட்டு.
ரைட்டுங்க, அவ்வளோதான்.
ரைட்டில் இல்லை, அடுத்த ரைட்டு தான்.
karaikudi யை முடிச்சுட்டு அடுத்து வேறு ஊர் கிளம்பியாச்சு.
கோயிலை சுற்றி போயிடலாமா?
அங்கே போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த இருக்கார் அழகுமலை டேய் நான் கடை
திருவண்ணாமலை போகிறோம். திருவண்ணாமலையில் போயிட்டு ஐயாவை தரிசனம் பண்ண போகிறோம்.
இந்த ஜங்ஷன் தாண்டி உள்ள சைடில் இருக்க அந்த அழகுமலை நீ போய்க்கிறீங்க.
அது அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ அவ்வளோதான். பாய்.